ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாவு அரைச்சிட்டு வந்திருக்கோம், கோதுமை மாவு. இது எதில் பார்த்தீங்கன்னா ரேஷன் கோதுமை மாவு தான் வாங்கி, சாரி கோதுமை வாங்கி நல்லா கழுவி அதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் உப்பும் கல் உப்பும், ஒரு பிடி கல் உப்பும், ஒரு டீஸ்பூன் வந்து சோடா, ஆப்பு சோடா போட்டு கடைசியாக நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் 2 தடவை மொத்தம் 5 தடவை நல்லா கழுவி தண்ணி எடுத்து வெயிலில் நல்லா காய போட்டு இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்திருக்கேன் மிஷினில் கொடுத்து. இது ரேஷன் கோதுமை அரைச்ச மாவு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் மட்டுமே செஞ்சால் நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குங்கிறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி ஃபார்ச்சூன் கம்பெனி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த கம்பெனி வேணுமோ, உங்களுக்கு பிராண்டு வேணுமோ எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சீப்பு தான் இது. நான் இதை தான் எடுத்திருக்கேன். நம்ம கோதுமை ரேஷனில் பண்ணுறப்போ நம்ம வந்து பைசாவும் இதுவாகணும் நல்லா இருக்கணும்னு நினைக்கும்போது இது கொஞ்சம் வந்து ஆஃபரில் போட்டிருக்காங்க, 47 ரூபா கிலோ. அதனால இந்த மாவு வந்து நான் என்ன பண்ணுறேன், இதில் வந்து ஒரு 2 பாக்கெட் எடுத்துருக்கேன். 2. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், எல்லாத்தையுமே சலிச்சிடலாம். இப்போ வந்து நான் ரேஷன் கோதுமை மாவை சலிக்கிறேன். ஏன்னா அதில் ஏதாவது தவிடு இருக்கா பார்க்கலாம். நம்ம ஒரு சில டைமில் இல்லை, இருந்தாலும் சலித்து பார்த்துருவோம், செக் பண்ணி பார்த்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டாங்கன்னா ஒன்றுமே இருக்காது. நம்மளோட திருப்திக்காக நம்ம இப்போ சலிக்கிறது நல்லது தான். ஏன்னா அதில் ஏதாவது பொருள் எதாவது இருந்தாக்கா அடைச்சிட்ருக்கோம். சில சமயம் கோதுமையை கூட முழுசாக கூட இருக்கும் அதில். பார்த்தீங்களா, ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கெட்டி கெட்டியாக இருக்க மாவெல்லாம் இருக்கும்போது நல்லாவே இருக்காது அது. அதுக்காக அது வந்து நான் சலிச்சுக்கிறேன். எல்லாத்தையுமே சலிச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். கோதுமை மாவு கொஞ்சம் சலிச்சிருக்கேன் ரேஷனில். இப்போ வந்து இந்த மாவில் கடை மாவு இருக்குது இல்லையா, ஃபார்ச்சூன் கம்பெனி இருக்குது. நீங்கள் எது வேணால் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு எது விருப்பமோ. உங்களுக்கு வந்து நம்ம பைசா சேவிங்கும் ப்ளஸ் வந்து டேஸ்ட்டும் இருக்கும், ரெண்டுமே இருக்கணும்னா நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அதான் நான் காட்டுறேன். அப்படி உங்களுக்கு விலை அதிகம் கொடுத்த மாவு வாங்கி இதில் மிக்ஸ் பண்ணுறோம்னா கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இதுவுமே நல்ல கம்பெனி தான், ஆஃபர் போட்டிருக்காங்க. அது ஒரு 2 மாதத்துக்குள்ளே யூஸ் பண்ணிடணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. பட் அதுவுமே ரேட்டு வந்து நார்மல் ரேட்டு தான். பார்த்திங்களா, நம்ம அரைச்சதில் கூட அந்த தவிடு இல்லை. பட் இந்த ஃபார்ச்சூன் மாவில் பாருங்கள் எவ்வளோ இருக்குது தவிடு, தெரியுதா பாருங்கள், தெரிஞ்சுக்கணுங்க. அதுக்கு தான் நம்ம வந்து சலிச்சிட்டா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். முன்னாடி அப்படியே தான் போட்டேன். இப்போ நான் வந்து ஒரு பாதி மாவு எடுத்துக்கினேன், அதில் வந்து மீதி உள்ள ஃபார்ச்சூன் மாவை சலிச்சிட்டு காட்டுறேன். இப்போ வந்து 3 கிலோ கோதுமை வாங்கி அரைச்சேன் இல்லையா, அதில் ஒரு 1.5 கிலோ சேர்த்துக்கிட்டேன். கூட ஒரு 1.5 கிலோ பாக்கெட்டு வந்து கடை மாவு போட்டு சலிச்சு ஒன்றா கலந்துட்டேன். இப்போ வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா முழுசாக சலிக்க பேப்பர் இல்லை எங்கிட்ட, அதனால் நான் பாதி பாதியாக சலிச்சு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து பேப்பர்லாம் இருந்ததுன்னா மொத்தமாக சலிச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அதை எடுத்து இந்த மாதிரி ஒரு பெரிய டப்பாவில் நான் சேர்த்துறேன். சேர்த்துட்டு காட்டுறேன் பாருங்க.
ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் 3க்கு 1.5 போட்டிருக்கேன். நீங்கள் இல்லை 3 கிலோ மாவு, 3 கிலோ கோதுமைனா ஒரு 2 கிலோ பேக்கெட் மாவு கூட சேர்த்துக்கோங்க. நான் பாதி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து 3க்கு 2 கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் மாவை, கோதுமை மாவை, கடை மாவை. எப்படி உங்களுக்கு நல்லாயிருக்கோ பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்து கூலி பார்த்திங்கன்னா 3 கிலோவுக்கு 15 45 ரூபா ஆகுது. இது ஒரு 1.5 கிலோ பேக்கெட் மாவு வந்து 47 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். 47 48ன்னு வச்சுனா கூட 24 ரூபா. 48 24 ரூபாயும் பார்த்திங்கன்னா 72 ரூபா ஆகுது. 72 ரூபா ஒரு 15 ரூபா, 82 92 97 100 ரூபா. 100 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4.5 கிலோலேருந்து 5 கிலோ வரைக்கும் உங்களுக்கு மாவு வந்து 100 ரூபாயிலே கிடச்சிடுது. உங்களுக்கு கடையில் வாங்க போனால் 5 கிலோ மாவு 300 ரூபா கிட்ட வரும் இல்லையா? இது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லாவே இருக்கும் சப்பாத்தி. அதுக்காக நான் காட்டுறேன். இன்னுமே பாதி இருக்குது. நான் அது அப்புறமா உங்களுக்கு வந்து சலிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வரும் தெரியுதா பாருங்க. பாதி அளவுக்கு நல்லா சலித்து சேர்த்துட்டேன். மீதியை நான் அப்புறமா மொத்தமாக சலிச்சுட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் 3 கிலோ கோதுமை, ரேஷன் கோதுமை அரைச்சேன். அது கூட வந்து 2.5 கிலோ போட்டேன். அதில் 1/2 கிலோ மாவு நான் பிசைஞ்சிட்டு போட்டு மொத்தம் 5 கிலோ மாவு, 3 2 கடை மாவு போட்டு எல்லாத்தையும் சலித்து நல்லா மிக்ஸ் பண்ணி இவ்வளோ ஃபுல்லாக இந்த பெரிய இது ஃபுல்லாக வந்திருக்கு டப்பாவில். அதில் வந்து நம்ம அரைச்ச மாவில் ஒன்றுமே வரல தவிடு. இதுதான் வந்து நம்ம வாங்கின மாவில் இருந்த தவிடு. இது கடை மாவில் இவ்வளோ தவிடு இருக்குது. நம்ம அப்படியே தான் செய்வோம், ரெடிமேட் யூஸ் பண்ணுறோம். சலித்து பாருங்களேன் எவ்வளோ இருக்குது. இனிமேல் சலித்து யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு மொத்தம் 100 ரூபாயில் 5 கிலோ மாவு நம்மளுக்கு கிடைக்கிது. ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி நான் நிறைய போட்டிருக்கேன் உங்களுக்கு ரெசிபி. அதிலேருந்து வெறும் கோதுமை மாவில் கூட நான் கோதுமை ரேஷன் கோதுமையில் அரைச்ச மாவில் கூட சப்பாத்தி போட்டிருக்கேன். நல்லாவே டேஸ்ட்டாக வாசனையாகவும் இருக்குமே. கொஞ்சம் இது கலந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் போடுறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. இது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி முழுசாக வச்சுட்டு எடுத்து யூஸ் பண்ணுறாங்கன்னா ஒரு மாதத்தில் அது தீராது, 2 மாதம் வரும் அப்படி நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், எடுத்து கொஞ்சமாக பாதி எடுத்து இதில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மாதத்துக்கு தேவையான அளவு எடுத்து போட்டுக்கிட்டு மீதி மாவை வந்து எடுத்து அப்படியே டைட்டாக மூடி வச்சிட்டிங்கன்னா ஒன்றுமே ஆகவே ஆகாது. அப்பப்போ ஈரக்கை படாமல் இருந்தால் மாவு நல்லா இருக்கும். ஓகேவா? இப்போ பாருங்கள், இதில் முக்கால் பாகம் இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வந்து டெய்லி யூசேஜுக்கு. இதை வந்து மூடி வச்சிடலாம்.